வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடத்தோட தார் ரோட்டின் முகப்பு. இந்த இடமானது கிழக்கு பார்த்த இடமாக அமைந்துள்ளது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் புகையிலைப்பட்டிக்கு அருகில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 13.5 கிலோமீட்டர் இந்த இடத்துக்கு வர்ற மாதிரி இருக்கும். இதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிற இடத்தோட முகப்பானது. இந்த சைடில் கல் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த சைடு க்ளீன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த இடம் மட்டும்தான். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தோம்னா 47 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டுக்கு 60,000 ரூபாய் நம்ம கேட்டிருக்காங்க. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நமக்கு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த திண்டுக்கல் டு செந்துறை ரோட்டில். இந்த இடம் வந்து அவங்களுக்கு சூட்டாக இருக்கும். நல்லா ஸ்கொயராக இருக்குங்க அந்த இடம். நமக்கு புகையிலைப்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. திண்டுக்கல்லேருந்து 13.5 கிலோமீட்டர் வருங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு ஒரு 2 வில்லேஜுக்கு சென்டரில் இந்த இடம் வரும். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திக்கங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நேரில் வாங்க, இடத்த பார்க்கலாம். நன்றி.